ரொம்ப மாசான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஓ வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வசுந்தரா காரை வந்து மடக்கி நிப்பாட்டுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் வண்டியே மறைச்சி நிப்பாட்டுற அளவுக்கு பெரிய ஆளா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு வசுந்தரா வந்து கேள்வி கேட்கும்போது, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்த நானும் இரு, நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மாயா வந்து வண்டியை வந்து பார்க்குறாங்க. வண்டியில் யாருமே இல்லை, அவங்க மேனேஜர் தான் இருக்காங்க. போதுமா என்ன இப்படியெல்லாம் வந்து நின்று கேள்வி கேட்குற அளவுக்கு நீங்கள் பெரிய ஆளா? நீங்கள் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா? நான் எந்த இடத்துல இருக்கேன்னு தெரியுமா? எனக்கு கீழே எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்கன்னு தெரியுமா? எவ்வளோ பேர் வேலை பார்த்தா என்ன மேடம், ஆனால் உங்ககிட்ட நியாயம் இல்லாதப்ப உங்ககிட்ட பணங்காசை மட்டும் வச்சு மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்காது. உன்கிட்ட நான் ஏதாவது கேட்டேன்னா, சார் சார் நீங்கள் என்னை மதித்தாதான் நான் பெரிய லெவலுக்கு போவேன்னு எதுவும் கேட்கலல்ல, தேவையில்லாம வார்த்தையை விடாதீங்க தம்பி, நீங்கள் கூட துணி கடையெல்லாம் வச்சுருக்கீங்களே பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துலேருந்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. சின்ன பசங்கங்கிறது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து எனக்கு வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து தோணுதுன்னு சொல்லிட்டு வசுந்தராவோட சதி திட்டத்தெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்டு, மேடம் இந்த இடத்துல என்னை பிடிச்சி வச்சுட்டாங்க, இனிமேட்டு என்னால் சமாளிக்க முடியல, நீங்கள் தயவு செஞ்சு எனக்காக வாங்கன்னு சொன்னோன்னே வண்டி எடுத்துகிட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள சின்ன பசங்கன்னு நினச்சது தப்பாக போச்சு, இப்படியெல்லாம் வந்து குடைச்சல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப எல்லா விஷயத்தையும் கடைசி வரைக்கும் தெரியாமல் பார்த்துக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க புவனேஸ்வரி. ஆனால் இவங்களுக்கு இப்பயே வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா, சபாஸ், நீயும் எல்லாத்தையும் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க போல இருக்கே, அந்த வீட்டில் இப்படி ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பொண்ணா அப்படின்னு காமெடியாக வந்து பேசுகிறாங்க. என்னடி நக்கல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி மாயா வந்து பேசுகிறாங்க. உனக்கு கொஞ்சம் அதிகமாகவே கோவம் வருது போல இருக்கு. ஆமாம், உன்னால் என்ன தடுக்க முடியாது அப்படின்னு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி ரகுராம் கொடுத்த பேப்பரு கையெழுத்து இதை எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்காங்க. முட்டாள் ரகுராமை நான் ஏமாற்றி காட்டிட்டேன், அவருக்கு இந்த விஷயத்தெல்லாம் பற்றி புரிய வைக்கிறதுக்கெல்லாம் முடியாது, ஏன்னா அவர் எல்லாரையும் நம்புறவர், அப்படி இருக்கும்போது அவரை ஜஸ்ட் லைக் தட்டுன்னு நான் ஏமாற்றிடுவேன் அப்படின்னு பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க நம்ம சீனோ. எங்கள் பெரியப்பாவை பற்றி தப்பாக ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனேன்னா நான் என்ன செய்வேன் தெரியுமா? நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க, இப்பயே நான் எங்கள் பெரியப்பா கிட்ட இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் சொடக்கு போகிற நேரத்தில் வந்து சொல்லிடுவேன். சொன்னால் என்ன ஆகும்? முதல்ல அதை கேளு. எதுவுமே வந்து மாற போகிறதில்ல. அவர் பேசுகிற விஷயம் மட்டும்தான் செல்லுபடியாகும். நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே போய் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நாங்கள் ஆல்ரெடி கேட்டோம், இவங்க தரலை, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் மூலியமாக வந்து இவங்க பேரில் பதிவு பண்ணுறதுக்காக வாங்குறாங்கன்னு சொல்லி நிரூபித்தாலும் நாங்கள் பொய் சொல்லலை, பித்தலாட்டம் பண்ணலை.
பணத்தை கொடுத்து தானே வாங்கணும்னு அந்த இடத்துல சொல்லுவேன். அதுக்கு ரகுராமும் வந்து ஆமாம் அவங்க கொடுத்தாங்க நான் வாங்கினேன்னு சொன்னால் போதும், இங்கே என் பக்கம்தான் சாதகமாக நிற்க போகுது, அதனால் நீ என்ன செஞ்சும் பத்து பைசாக்கும் பிரயோஜனம் இல்லை, நீ கூட வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கேன்னு நினைக்கிறேன், அதனால தான் இந்த குடும்பத்தில் வந்து நீ புத்திசாலித்தனமாக பேசுகிற அப்படின்னு பேசும்போது இந்த வசுந்தரா பற்றி உனக்கு தெரியாது, ஒரு விஷயத்தில் வந்து களை இறங்கிட்டானா அவள் எல்லா சூழ்நிலையும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உள்ளே வந்து வருவாள். அப்படி வந்ததுக்கப்புறம் பின்வாங்கிறதுன்னு பேச்சுக்கே இடம் இல்லை. மேடம் மாயாவை சாதாரணமாக நினைக்காதீங்க, மாயா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, ஏய் போங்கடா சின்ன பசங்களா, உங்ககிட்ட நான் இவ்வளோ நேரம் பேசுனதே நான் அசிங்கம் தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து புவனேஸ்வரியை பார்க்கலான்னு சொல்லிட்டு வராங்க. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரில, சின்னதாக ஒரு விஷயம் நடந்தால் கூட மேடம் வந்து என்கிட்ட சொல்லுன்னாங்க. அப்பன்னு பார்த்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்த உடனே மாயா யார் அப்படின்னு சொன்னோன்னே பாட்டப்படுறாங்க நம்ம புவனேஸ்வரி. என்னது மாயாவா? மாயா ரொம்ப பெரிய ஆளுங்க, அவளால் எல்லா விஷயத்தையும் வந்து சாதிக்க முடியும், என்ன சொல்கிறீங்க அந்த பொண்ணா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து அழைக்கிறாங்க. உடனே புவனேஸ்வரி வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க வசுந்தரா. போனோடனே வந்து விசாரிக்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க? மாயாவை என்னால் சமாளிக்கவே முடியாது. மாயாவோட அருமை பெருமை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. சொல்லி முடித்த உடனே உங்களையே இப்படி வந்து திணற விட்டுருக்காளா, இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான் போல இருக்கே, இருப்பினும் நம்ம பக்கம்தான் நியாயம் இருக்கே, நியாயத்தை வச்செல்லாம் நம்மளால் எதுவும் முடிவெடுக்க முடியாது, கொஞ்சம் கவனமாக இருங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே மாயாவும் சீனுவும் வந்து யோசிச்சுட்டே வராங்க. என்ன மாயா இப்போ அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒன்றும் புரியலன்ட்டாங்க. ஏன்னா சவால் விட்டது எல்லாம் ஓகே தான், ஆனால் வசுந்தரா சொன்னது எல்லாமே உண்மைதான். நம்மளால் இந்த விஷயத்த நியாயமாக எங்கே போனாலும் ஏன் ரகுராம் கிட்டேயே வந்து பஞ்சாயத்தில் போய் சொன்னாலும் பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. பத்மா வந்து பாக்கி இருக்கிற பணத்தை எப்படி கொடுக்க போகிறோம், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வீடு கட்டுறதுக்கு வேற அண்ணங்கிட்ட வந்து காசு வேணும், கோடி கணக்கில் நமக்கு தேவைப்படுதே, அண்ணன் கொடுப்பாரா நமக்காக அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க பத்மா. மணிக்கு இதில் துளி கூட வந்து விருப்பம் இல்லை. மணி மாட்டுக்கும் சோகமாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. சீனு வந்து மணிக்கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா ஏன் சோகமாக இருக்கீங்க? பத்மா செய்கிறது எல்லாத்தையும் என்னால் ஜீர்ணிக்கவே முடியலடா. ஏன்பா என்ன பண்ணாங்க? அதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு வேணாம், நீங்களே ஏற்கனவே கவலையில் இருப்பீங்க. வசுந்தரா கிட்ட போய் இடம் வாங்குறா. என்னது வசுந்தரா கிட்ட வந்து இடம் வாங்குறாங்களா அப்படின்னு மாயா வந்து கேட்குறாங்க. அப்போனா பத்மா மூலியமாக தான் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து சாதிச்சே ஆகணும்னு பத்மா கிட்ட வந்து பேசலாமா? நிச்சயம் அதெல்லாம் அவள் சரிப்பட்டு வர மாட்டாமா, நமக்கெல்லாம் உதவ மாட்டா அப்படின்னு சொல்லும்போது உதவ வைக்க என்னால் முடியும்னு சொல்லிட்டு பத்மாத்தை எனக்கு உதவி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் ரகுராம் உங்களுக்காக எதுவும் செஞ்சு தரமாட்டார். உங்களுக்கு தேவை கோடிக்கணக்கில் பணம் தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்காக தரேன்னு சொல்லி மாயா வந்து சும்மா காட்சி வந்து பேசுகிறாங்க. நீங்கள் அதுக்காக எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் வந்து செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அவள் வேற தரேங்கிறா, நம்ம அண்ணன்ட்ட வேற கேட்க வேணாம், சரி என்ன செய்யணும், நீங்கள் நான் சொல்கிற விஷயத்த மட்டும் வசுந்தரா முன்னாடி வச்சுட்டு வந்துட்டா போதும், கண்டிப்பாக உங்கள் மேலே சந்தேகம் வராது, நான் உங்களுக்கு அதுக்காக இன்னும் ஒரு இடம் வாங்கி தரேன் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம மாயா. உடனே யோசிக்கிறாங்க, என்ன இவ இப்படியெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா, இது சாதாரண விஷயந்தான், அவங்க பேசுகிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு பக்கபலம்தான், உங்கள் அண்ணனை தோக்கடிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு பத்மாவோட உதவி கேட்குறாங்க. நான் எதுவாக இருந்தாலும் காலையில் சொல்கிறேன். சரி அத்தை, நீங்கள் இந்த விஷயத்தில் எனக்கு எதிராக வந்து முடிவு பண்ணிங்கன்னா அப்புறம் உங்கள் அண்ணன்கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லிடுவேன், நீங்கள் அங்கே போய் இடம் வாங்குறீங்கன்னு எல்லாத்தையும் சொன்னேன்னா உங்களுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். எனக்கு ஆதரவாக நீங்கள் முடிவு எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தேவையானதை சாதிச்சுக்க போகிறீங்களா, ஆசையை நிறைவேற்ற போகிறீங்களா, இல்லாட்டி உங்கள் அண்ணன்கிட்ட நீங்கள் மாட்டிக்க போகிறீங்களா, நீங்களே முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லும்போது இவ வேற இதெல்லாம் யோசித்து வேற சொல்லுவாளா, இதை இவ கண்டிப்பாக செய்வா அப்படின்னு சொல்லும்போது சரி அவங்க பேசுகிறத மட்டும் கேட்டால் போதுமா அப்படின்னு சொல்லி சீனு வந்து கேட்குறாங்க. நிச்சயம் அது போதாது தான், ஆனால் அவங்க என்ன யோசிக்கிறாங்க, அவங்களுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வசுந்தரா இங்கேருந்து போகும்போது என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தான் இருந்தாங்க. அவங்களுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. அது யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும். இன்னொன்று, இந்த விஷயத்துலேருந்து நம்ம பெரியப்பாவை வந்து கஷ்டப்பட்டாவது மீட்டெடுக்கணும், அது யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆமாம், பெரியப்பாவே வந்து மனசு வந்து எல்லாருக்கும் எல்லாத்தையும் வந்து செஞ்சு அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு நல்ல மனுஷனுக்கா இப்படியெல்லாம் வந்து நடக்கணுங்கிற மாதிரி சோகமாகறாங்க. இந்த விஷயத்தில் நானா அந்த வசுந்தராவான்னு பார்த்துட்றேன். மாயா, இந்த குடும்பத்துக்காக நீ இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியேமான்னு சொல்லி சீனு வந்து கேட்குறப்ப என்னடா பண்ணுறது, நம்ம குடும்பத்தை வந்து நம்ம தான் பாதுகாக்கணும். சீனை வந்து கேட்குறாங்க, ஒரு வேளை மாமாட்ட வந்து உதவி கேட்கலாமா? இல்லைடா, பெரியப்பால இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து ஜீர்ணிக்க முடியாது. அவர் தோத்துட்டோங்கிற விஷயத்த வந்து நினச்சி பார்த்தாருன்னா நமக்கு தான் கஷ்டம். நான் சொல்கிறது உனக்கு புரியுதா? நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பத்மா ஒரு பக்கம் பாட்டமாகறாங்க. மாயா பிடியில் நம்ம மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது, அவள் பேச்சை கேட்கறத தவிர நமக்கு வேறு வழியே இல்லை. இல்லாட்டி வசுந்தராக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் நம்மளால் கொடுக்க முடியாது, எல்லாமே வந்து சிக்கிடுவோம், சரி பார்த்துக்கலான்னு யோசிக்கிறாங்க.